பழங்கால உணவு முறைகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நம் பாட்டி, நம் முன்னோர்கள், நம் மூத்த குடிமக்கள் எல்லாம், ஏன் சொல்லப்போனால் நமது பெற்றோர்கள் கூட இந்த உணவு முறையைத்தான் பயன்படுத்தி இருக்கிறார்கள். அவர்கள் என்ன சாப்பிட்டார்கள் என்பதை நாம் அறிந்து கொள்வது மிக மிக முக்கியம். காலை உணவுக்கு பெரும்பாலும் அவர்கள் பழைய சோறு தான் உண்டார்கள். அந்த பழைய சோறுக்கு சின்ன வெங்காயம், அதாவது பச்சை வெங்காயமாக பயன்படுத்தினார்கள். அந்த கிராமத்திலேயே வயலிலே கிடை கிடைக்கக்கூடிய பச்சை மிளகாய் முழுவதுமாக கடித்து தின்பார்கள். அந்த உரைப்பு நமக்கு உர நமக்கு காரமாக இருக்கிறது என்று நினைத்து அதை வேடிக்கை பார்க்கும்போது கூட நமக்கு காரமாக தெரியும். ஆனால் அதையெல்லாம் அவர்கள் எதுவுமே நினைக்காமல் சாப்பிட்டு கொண்டிருப்பார்கள். இதெல்லாம் இயற்கையாக கிடைத்த உணவுகளை அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஒரு விவசாய குடும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர்கள் காலையிலிருந்து மாலை வரை தன்னுடைய வய வயல்காட்டில் கடுமையான வேலைகளை செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு எந்த நோயும் வந்ததில்லை. அதாவது காலை குக்கி வச்சு உட்கார்ந்து களை எடுப்பார்கள், நாற்று நடுவார்கள், அனைத்து வேலைகளும் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு மூட்டு வலியே வந்ததில்லை, அவர்களுக்கு இதய நோய் வந்ததில்லை, அவர்களுக்கு சர்க்கரை வியாதி வந்ததில்லை. அங்கேயே கிடைக்கக்கூடிய தன்னால் தன்னுடைய உழைப்பால் உருவாக்கப்பட்ட, தன் உழைப்பால் அதையெல்லாம் உற்பத்தி செய்யப்பட்ட உணவுப் பொருட்களை மட்டுமே பயன்படுத்தினார்கள். இயற்கை உரங்கள் பயன்படுத்தினார்கள். செயற்கை உரங்கள் இல்லாத காய்கறிகளையும் பழங்களையும் உற்பத்தி செய்தார்கள். பழங்களை சாப்பிடுவார்கள், பப்பாளி சாப்பிடுவார்கள், கொய்யாப்பழம் சாப்பிடுவார்கள். ஆங்கில மோகத்தில் நம்ம ஆங்கிலேய பழங்களை எல்லாம் சாப்பிட்டு கொண்டு அதில்தான் சத்து இருக்கிறது என்று சொன்னோம். அந்த காலத்தில் சாப்பிட்டவர்கள் எல்லாம் இதே போல இயற்கையாக கிடைத்த உணவுகள், பாரம்பரிய உணவுகளை சாப்பிட்டார்கள். கேழ்வரகு, கம்பு, திணை இதை போன்றவற்றை சாப்பிட்டார்கள். இப்போது சிறுதானியம் என்று அதை விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த சிறுதானியத்தில் மிகப்பெரிய விஷயங்கள் எல்லாம் இருக்கின்றன. அந்த சிறுதானியங்கள் பார்த்தீர்கள் என்றால் அந்த காலத்தில் சொல்லும்போது அரிசி என்பது ஒரு பொதுமை பெயராக இருந்திருக்கிறது. குதிரைவாலி அரிசி, சாமை அரிசி, திணை அரிசி, கம்பு அரிசி இப்படித்தான் சொன்னார்கள். ஆனால் வரகரிசி என்றெல்லாம் சொல்லி கொண்டிருந்தார்கள். அதை எல்லாவற்றையும் மாற்றி அரிசி என்றாலே அது வந்து நம்ம சாப்பாட்டுக்கு இப்போ பயன்படுத்தக்கூடிய இந்த அரிசி என்று கொண்டு வந்து விட்டார்கள். இந்த அரிசியும் ப காலப்போக்கில் பலவிதமாக மாறி வந்து விட்டது. இதையெல்லாம் இல்லாமல் அந்த காலத்தில் கை கைக்குத்தல் அரிசியாக சாப்பிட்டார்கள். அந்த உரலில் வைத்து இடித்து சாப்பிட்டார்கள். அந்த தோல், உமி இதையெல்லாம் நீர் நீக்குவதற்காக அந்த உலக்கையில் குத்தும்போது பார்த்தீர்கள் என்றால் அந்த பூண் போட்ட உலக்கை இருக்கும். பூண் என்றால் ஒரு இரும்பு வளையம் இருக்கும். அந்த உலக்கை உடைந்து போகாமல் இருப்பதற்காக அந்த பக்கத்தை திருப்பி குத்த மாட்டார்கள். அந்த உரலில் அதை குத்தும்போது அந்த இரும்பு ஒரு சூட்டை ஏற்படுத்திவிடும். அந்த உணவுப் பொருள் இடிக்கக்கூடிய உணவுப் பொருளுக்கு சூடு ஏற்படும், அதை உண்ணக்கூடிய நமக்கும் சூடு ஏற்படும் என்று எவ்வளவு பொதுமை நோக்கோடு ஒரு நல்ல சிந்தனையோடு இருந்திருக்கிறார்கள் பாருங்கள். அப்படி வேலை செய்தவர்களுக்கு அவர்களுக்கு எந்தவித அந்த அப் அப்போது இருந்த பெண்களுக்கு இடுப்பு வலி வரவில்லை, நோய் வரவில்லை, எந்த நோயும் வரவில்லை. இப்படி தயாரிக்கப்பட்ட உணவுகள் தான் அவர்கள் மூன்று நேரம் சாப்பிட்டார்கள். என் அப்பா சொல்ல நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதாவது ஒரு நேரம், அதாவது வாரத்தில் ஒரு நாள் தான் அரிசி சோறு, நெல் அரிசி சோறு சாப்பிட்டோம் என்று சொன்னார்கள்.
அந்த அளவுக்கு அந்த காலத்தில் வாரம் ஒரு முறையோ இரண்டு முறையோ இருந்த அந்த நெல்லரிசி சோறு இப்போ முழுவதுமாக நம்ம உணவை ஆக்கிரமித்து விட்டது. சரி, மற்ற நேரத்தில் அவர்கள் என்ன சாப்பிட்டார்கள்? நான் முன்பே சொன்னேனே, கேழ்வரகு, கம்பு, திணை, சாமை, வரகு இதைத்தான் சாப்பிட்டார்கள். பனிவரகு என்று ஒரு ரகம் இருக்கிறது. இது இந்த பனி பனிக்காலம், இப்பொழுது பனிக்காலம் இருக்கிறது. இந்த பனிக்காலத்தில் மட்டுமே அதை விவசாயம் செய்வார்கள். பனிக்காலத்தில் பனிக்காலம் தொடங்குவதற்கு முன்பாக அதை விதைத்து விட்டால், அந்த பனிவரகு விதைகளை விதைத்து விட்டால் அந்த பனிக்காலம் முடியும் போது அது விளைச்சலை கொடுத்துவிடும். எவ்வளோ எளிமையான விவசாய முறை பாருங்கள். அதாவது மழையே தேவையில்லை, அந்த பனியிலேயே விளையக்கூடிய வரகு அரிசி. அந்த பனிவரகு தொடர்ந்து சாப்பிட்டால் இதய நோய் வராது, சர்க்கரை நோய் நெருங்கியே பார்க்காது. இப்படியெல்லாம் பாரம்பரிய உணவுகளாக இருந்தன. இந்த பழங்களை அதிகமாக சாப்பிட்டார்கள். சர்வசாதாரணமாக தன்னுடைய தோட்டத்தில் விளைந்த வாழை மரத்திலிருந்து இயற்கையாக அதுவாக பழுத்தது, இயற்கை முறையிலேயே மரத்திலேயே பழுத்தது என்று சொல்வார்கள். மாம்பழம் மாம்பழம் அல்லது வாழைப்பழம் இதையெல்லாம் மரத்திலேயே பழுத்ததை எடுத்து அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த காலகட்டத்தில் கிடைத்த பழங்களை சாப்பிட்டார்கள். தன்னுடைய தோட்டத்தில் கொடிகளில் கிடைத்த பாகற்காயை உண்டு மகிழ்ந்தார்கள். கசப்பு வேண்டாம் என்று ஒதுக்கவில்லை. இதையெல்லாம் பாரம்பரிய எல்லா சுவையும் அறுசுவையும் இணைந்த உணவாக அதை சாப்பிட்டதால் அவர்களுக்கு எந்த நோயும் வராமல் இருந்தது. அவர்கள் வந்து அவர் கர்ப்பிணி பெண்கள் எல்லாம் இயல்பாக குழந்தைகளை பெற்றெடுத்தார்கள். அந்த அறுவை சிகிச்சை என்பது தேவையில்லாமல் இருந்தது. அதாவது ஒரு இதய நோய் இல்லை நோயாளி என்பவர் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இதய நோய் என்றது அவருக்கு எதுவுமே தெரியாது. நான் முன்பே சொன்னது போலவே அவர்கள் வந்து மருத்துவமனைக்கு செல்லாதவர்களாக இருந்தார்கள். இன்றும் கூட அதே போல மலைகளில் வாழக்கூடிய மலை மலைஜாதி மக்கள் என்று இருக்கிறார்கள். நாமெல்லாம் அவர்களை சொல்ல சொல்கிறோம் ஆதிவாசி, அவர்கள் நாகரிகம் தெரியாதவர்கள் என்று சொல்கிறோம். அவர்கள் தான் இயற்கையாக கிடைக்கக்கூடிய கிழங்குகளையும் இதையெல்லாம் உண்டு வந்தார்கள். அந்த காலத்தில் கூட பழங்கால மனிதர்கள் உணவை சமைத்தே சாப்பிடவில்லை. சமைத்து சாப்பிட ஆரம்பித்த போதுதான் நமக்கு சனியனும் திறந்தது என்று சொல்வார்கள்.